பாப்பா பக்கத்துலேயே நின்றுட்டுருக்கிறா. கொஞ்சம் கூட அந்தாண்ட தான் நகராது. இந்த மாதிரி குணத்தில் இருக்கிறதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. குணம் பாருங்கள், நம்ம அதாவது சும்மா வார்த்தைக்காக சொல்கிறது கிடையாதுங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாங்க. பார்த்தீங்களா, பாப்பா வந்து மடியில் வந்து கை வச்சு காட்டுறா. இப்படி குணத்தில் வந்து மாடு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் தாங்க. மடியில் வந்து பாருங்கள், காம்பெல்லாம் வந்து கை வைக்கிறா. எவ்வளோ ஒரு குணமாக இருக்குதுன்னு. இந்த மாதிரிலாம் வந்து கிடைக்காதுங்க மாடு. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு 1 லட்ச ரூபா போட்டு கூட மாடு வாங்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வளமான ஒரு தலையீத்து ஜெர்சி சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிடாரியோட முக அழகுன்னு பார்க்கும்போதுங்க நல்ல குட்டை மூஞ்சிங்க, நல்ல ஜாதி ஒரு தரமான ஜெர்சி கிடாரின்னு சொல்லலாம். நல்ல ஜாதியில் இருக்குதுங்க. ஜாதி பொறுப்பு ரொம்ப ரொம்ப அருமையான பொறுப்பில் இருக்குதுங்க. முகலட்சணம் பாருங்கள், நல்ல கண்ணாக இருக்கட்டும், அந்த தலை சீராக இருக்கட்டும், ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. நல்ல மேய்ச்சலுக்கு மிகச்சிறந்த கிடாரின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கிடாரி வந்து பார்த்திங்கனாக்கா தோட்டத்தில் வந்து அன்னங்கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த கிடாரிங்க. காலில் பாருங்கள், ரெண்டு கால்லையுமே வந்து முன்னங்காலில் பார்த்தீங்கன்னா அந்த தழும்பு இருக்கும். இது வந்து தோட்டத்தில் வந்து மேய்ச்சலில் இருந்த கிடாரிங்க. நல்லா அன்னங்கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதனால் வந்து எங்கே கொண்டு போய் விட்டோம் அப்படின்னாலும் மேய்ச்சலுக்கு தான் வந்து மெயினாக வந்து பறந்துட்டுருக்கோம். அந்த அளவுக்கு வந்து தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கிடாரி அப்படின்னு வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். அதே போல் இதோட பல்லு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க இப்போ வந்து 6 பல்லாக இருக்குதுங்க. அதாவது தலைச்சைத்து கிடாரி வந்து சின்னதாக இருக்கும் போதே ஊசி போட வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக ஊசி போடுறதுனால இப்போ வந்து தலையீத்துக்கு 6 பல்லாக இருக்குதுங்க. தலையீத்துங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கன்று போட ஒரு 15 நாள் வரைக்கும் தாராளமாக டைம் பிடிக்கும். இன்னும் 15 நாள் வந்து டைம் இருக்குதுங்க. நம்ம ஒரு வீட்டு தேவைக்கு வந்து சிக்கனமாக ஒரு கை கடக்கமாக வந்து கணக்கான கிடாரியாக வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி வந்து ரொம்ப ரொம்ப பொருத்தமானதாக இருக்குங்க. காம்பு வரிசை பாருங்கள், மடி பாயிண்ட் பாருங்கள். இன்னும் 15 நாள் வரைக்கும் தாராளமாக வந்து டைம் பிடிக்குங்க. நல்லா ஒரு வளமான கிடாரிங்க. எந்த ஒரு குறை பொழுதுமே எதுவுமே நம்ம வந்து சொல்லவே முடியாது. நல்லா தெளிவான கிடாரி. ஜெர்சியில் தண்ணி தீனிக்காக இருக்கட்டும், குணமாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப அருமையான குணத்தில் இருக்குது கிடாரி. பாருங்கள். மேற்படி ஏதாவது சந்தேகம் அப்படின்னாலும் கூப்பிட்டு பேசுங்க. எதாக இருந்தாலும் நம்ம வந்து சொல்லலாம், தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கலாம். சுழியை பொறுத்த வரைக்கும் நெத்தி சுழியாக இருக்கட்டும், முதுகு சுழியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குங்க. சுழி சுத்தம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. காம்பு அரிசியும் அருமையாக இருக்குதுங்க. நல்லா ரோஸ் காம்பு. மேய்ச்சலுக்கு தாங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து தோட்டத்தில் அண்ணங்கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடுங்கிறதுனால மேய்ச்சலுக்கு வந்து மெயினான மாடு அப்படின்னு வந்து நம்மளால் வந்து தெளிவாக சொல்ல முடியுங்க. குணம் பாருங்கள், நம்ம அதாவது சும்மா வார்த்தைக்காக சொல்கிறது கிடையாதுங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாங்க. பார்த்தீங்களா, பாப்பா வந்து மடியில் வந்து கை வச்சு காட்டுறா. இப்படி குணத்தில் வந்து மாடு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் தாங்க. அதுவும் வந்து தலைச்சங்கடாரியில் இவ்வளோ ஒரு குணமாக இருக்குதுனாக்கா இது வந்து பார்த்திங்கன்னா வச்சிருந்தவங்களும் வந்து அவங்க வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க வந்து இந்த கிடாரி வந்து அடிக்கடி பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதனால தான் அந்த அளவுக்கு வந்து நல்ல குணத்தில் இருக்குது. குழந்தைங்க பிடிக்கும் போது கூட இவ்வளோ சாதுவாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து பாப்பா வந்து மடியில் வந்து கை வச்சு காட்டுறா. ஏதாவது கொஞ்சமாவது அந்தாண்ட தான் நவருதான்னு பாருங்கள். பாப்பா இப்படி குழந்தைங்க பிடிக்கிற வகையில் இவ்வளோ சாதுவாக கிடைக்காது, எல்லா மாடுமே அந்த மாதிரி அமையாது. அதனால் கிடைக்கும் போது தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. வீட்டில் குழந்தைங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி கிடாரி வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு போய் கட்டுங்க. 37,500 ரூவா மட்டும்தாங்க நம்ம வந்து விலையே சொல்கிறோங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். நல்ல குணத்தில், நல்ல காம்பரிசையில், நல்லா தெளிவான நல்ல ஒரு முகக்கூறில் சீரான கிடாரியாக இருக்குது. கூப்பிட்டு பேசுங்க. கன்று போட்டுச்சுன்னா ரெண்டு நேரத்துக்கு சேர்த்தி ஒரு 4 3 7 லிட்டரு குறையாத தாராளமாக வந்து கறக்கும். அதிகபட்சமாக ஒரு 8 லிட்டர் வரைக்கும் கூட பால் அளவு எதிர்பார்க்கலாம். குறைஞ்சபட்சமாக ஒரு 7 லிட்டரு குறையாதுங்க. அதுக்கு குறையலாம், தாராளமாக வந்து கறக்கலாம். அடுத்தடுத்த ஈத்துக்கு கண்டிப்பாக ரெண்டாவது ஈத்துக்கெலாம் ஒரு 10 லிட்டருக்கு மேலேயே கறக்கும். நல்லா தெளிவான கிடாரிங்க. தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த கிடாரி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க மாட்டு வியாபாரி பாலாஜி அப்படின்றவங்க இடத்துல தான் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தேவைன்னா கூப்பிடுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. வணக்கம்.